சொன்னால் டிராக்டர் வந்து புதஞ்சிட்டுது.
வாழ்வழிக்க வந்த பரந்தாமன் இன்று தீர்த்தமாடப் போகிறான். அடிய புரட்டாதி மாதத்திலே வருகிற பூரணையிலே கண்ணன் தீர்த்தமாடுகிறார். வீறு நடை கொண்டு கற்கோவல தொண்டர்கள் அந்த பெருமானை சுமந்து செல்லுகிற காட்சி எங்கும் பார்க்க முடியாது. இன்றைக்கு தீர்த்தமாடப் போகிறான்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் வல்லிபுர ஆழ்வாருடைய கடல் தீர்த்தத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். கடல் தீர்த்தம் என்று சொன்னாலே எந்த இடத்திலும் இல்லாத மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தீர்த்தம் எங்கே நடக்குது என்று சொன்னால் இது இங்கே மட்டும்தான் நடக்கும். எந்த இடத்திலும் இப்படி ஒரு தீர்த்தோற்சவத்தை நீங்கள் பார்த்திருக்கவும் இயலாது. அப்படியான ஒரு தீர்த்தோற்சவத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் கடற்க கடற்கரைக்கு போகிற பாதையால், கற்கோவளம் கடற்கரைக்கு போகிற பாதையால் போகைக்கியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பா வாகனங்கள் எவ்வளவு வீதியில் எவ்வளவு நெரிசலாக போய் கொண்டிருக்கிறத நீங்கள் காணொலியூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த பாதையால் நாங்கள் போகிற போகிற தொடங்குகிற பாதையிலேயே இவ்வளவு சனம்னு சொன்னால் கடற்கரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு க்ரௌடாக இருக்குமென்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய காணொலியில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடற்கரைக்கு வந்து பிரதான வீதியினூடாகவும் சரி, கடற்கரை ஆல் ஆலயத்திலிருந்து வருகின்ற வீதியினூடாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர்களில் எல்லாம் மக்கள் போகிறது நீங்கள் எங்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, இங்கே தான் பார்த்துருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய தாகசாந்திகள் எல்லாம் போடப்பட்டிருந்தது. நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு முன்னாலேயே டிராக்டர்ல எல்லாம் போனோம். எங்களுக்கு பழைய கால நினைவு, நான் ஆரம்ப காலங்களில் வல்லிபுர கோயிலுக்கு போகும்போது கடல் தீர்த்தம் என்று சொன்னால் டிராக்டர்களில் தான் போய் இறங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நடந்தும் போயிருக்கிறோம். இது புதுவிதமான ஒரு பாதையாக இருக்கட்டும் என்பதற்காக நாங்கள் கற்கோவளம் கடற்கரை பிரதான வீதியின் ஊடாகத்தான் இன்றைக்கு நாங்கள் வல்லிபுர ஆழ்வாருடைய தீர்த்தோற்சவத்தை பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளவு சன நெரிசல் என்று சொல்லி வாகனங்கள் எல்லாம் வரியினம், வடி ஆட்டோ மோட்டார் சைக்கிள் என்று சொல்லி ஏராளமான மக்கள் இந்த பாதையினூடாக வருவினம் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. நான் நினைச்சிருந்தேன் எல்லாருக்கும் இந்த பாதை தெரிந்திருக்காது, அப்போ ஒரு அளவான சனத்தோடு இந்த பாதையால் போகலாம்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து போகிற பாதை மாதிரியே தான் இந்த பாதையும் அவ்வளவு சன நெரிசல், நடந்து போக இயலாத மாதிரி வாகனங்கள் நிப்பாட்ட இல்லாமல். அதோட இன்றைக்கி காலையில் மழை பெய்தது தானே, அதனால் பாதைகளும் கொஞ்சம் ச
சேறும் சகதியாகவும் இருந்தது.
இடையில வாகனங்களை நிப்பாட்டி போட்டு போனவர்கள் ஒரு பக்கம் போக, எவ்வளவு தூரம் எங்களுடைய மோட்டார் சைக்கிள் இந்த பாதையினூடாக செல்கின்றதோ அவ்வளவு தூரம் நாங்கள் கொண்டு போய் எங்களுடைய பைக்கை விட்டுட்டு அங்கே இருந்து நாங்கள் நடந்து போக போகிறோம். தொடர்ந்தும் எங்களுடைய காணொலியில் எங்களுடைய மாயவன் எப்படி தீர்த்தமாட போகிறார் என்றதையும் வரலாற்றோடு நாங்கள் இன்றைக்கு தீர்த்தோற்சவத்தை பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்களுடைய சேனலில் இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஒரு ஓரளவு குறிப்பிட்ட தூரத்துக்கு கிட்ட வந்துட்டோம், கடற்கரைக்கு கிட்ட வந்துட்டோம். இதுக்கு மீறி நாங்கள் பைக்கில் போகலாது, வாகனத்தை நாங்கள் பார்க் பண்ணி போட்டு இதில் நடந்து வருபவர்களும் வாகனங்களை பார்க் பண்ணி தான் வேணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர் வந்து புதஞ்சிட்டுது. மண் மணலாக இருக்கிறதால டிராக்டரெல்லாம் கூடுதலாக இந்த காட்சிகள் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ கற்கோவளம் கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் இருக்கிற எல்லா டிராக்டருமே வந்து ஆட்களை ஏற்றி கொண்டு வந்த டிராக்டர்கள் தான் இதில் வந்து பார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று காட்டப்படுறேன். என்னென்னு சொன்னால் இந்த கடற்கரையில் வந்து தற்காலிக கிணறுகள் வந்து அமைக்கப்பட்டு அதில் வந்து தாகசாந்தி வந்து கொடுக்கறதுக்காக தற்காலிக கிணறு வந்து அமைப்பினும். அது வந்து அடுத்ததோடு வந்து அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாகவே காணப்படும். நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்துட்டோம். அடுத்ததாக கண்ணனுடைய தீர்த்தம் வந்து சொற்ப நேரத்தில் இடம்பெற போகிறது.
ஓம் நமோ நாராயணா. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. நல்லதொரு பொழுதிலே திருவருளை தருகின்ற இலங்கை மணி திருநாட்டின் ஈழவள நாட்டிலே சிறப்புமிக்க ஆலயங்கள் பல இருக்கின்றன. அந்த வகையிலே திருவருள் நிறைந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஈழத்திலே இரண்டு தலங்கள் பிரசித்தி பெற்ற தலங்களாக இருக்கிறது. அந்த வகையிலே துன்னாலையிலே வல்லிபுர ஆழ்வார் மச்சவதாரம் எடுத்த கண்ணன் பெற்றிருக்கின்ற தலம், அடுத்தது பொன்னாலையிலே கூர்மவதாரம் எடுத்த கண்ணன் பெற்றிருக்கின்ற தலம். இரண்டு தலங்களும் தசவதாரங்களிலே இரண்டு அவதாரங்களுடைய தலங்களாக பக்தர்களினாலே போற்றப்பட்டு வழிபாட்டுக்குரிய பிரசித்தி பெற்ற தலமாக துலங்குகிறது. அந்த வகையிலே திருவருளை தருகிற வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய மகோற்சவம் ஆரம்பமாகி சிறப்பாக புரட்டாதி மாதம் பூரணியை தீர்த்தமாக கொண்டு பெருமானுக்கு திருவிழா இடம்பெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்றைய நாள் புரட்டாதி பூரணை பெருமானுடைய வங்கக் கடலிலே வாழ்வளிக்க வந்த பரந்தாமன் இன்று தீர்த்தமாடப் போகிறான். அடியவர்களே, சுதர்சன சக்கரம் என்பது ஒரு மூல மூல ஸ்தானத்திலே வைத்து வழிபடப்படுகிறது என்றால் அது வல்லிபுர ஆழ்வாருக்குத்தான் தனித்துவமானது. கண்ணனுடைய கையிலே இருக்கிற தர்மத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய சுதர்சன சக்கரம் வல்லிபுரத்திலே இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு கர்ண பரம்பரை கதை இருக்கிறது. அது ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த கர்ண பரம்பரை கதை கொண்ட கோவிலாக இந்த வல்லிபுர ஆழ்வார் திகழுகிறார். அன்றொரு நாள் தவ வலிமையினாலே தவத்தினாலே பெரும்பேறு பெற்றவளாக இருக்கக்கூடிய லவலி நாச்சியாருக்கு திருவருளை தருகிற கண்ணன் அருள் செய்ததுதான் அந்த திருநாள். அதுதான் இன்றைய சமுத்திர நாள், சமுத்திர திருவிழா. அடியவர்களே, லவலி நாச்சியாருடைய சாப விமோசனத்தை போக்கியவன் கண்ணன். அதனாலேதான் இந்த நாளை நாங்கள் வங்கக்கடலிலே பரந்தாமன் வருடத்தில் ஒரு முறை வருவேன் என்று அன்று வாக்குரைத்து சென்றான். அந்த வாக்குக்கு அமைவாக கற்கோவல கடலிலே அன்றைக்கு லவலி நாச்சியார் படகிலே சென்று கொண்டிருந்த போது எல்லாம் வல்ல பேரருளை தருகிற கண்ணன் அங்கே மீனாக துள்ளி விளையாடி இந்த லவலி நாச்சியாருடைய மடியிலே துள்ளி துள்ளி விளையாடுவதுமாக இருந்து பின் மீண்டும் ஒரு குழந்தையாக அவதரித்தான். அதன் பின்னர் அந்த அழகான குழந்தை சுதர்சன சக்கரமாக மாற்றம் பெற்றது. அங்கே இருந்து பல்லக்கிலே கொண்டு வந்து வருகிற போது, இந்த இடத்திலே வருகிற போதுதான் அந்த பெருமானுடைய திருவருளினாலே அந்த பல்லக்கு அசைய முடியாமல் இருந்தது. கொண்டு வந்த அந்த பல்லக்கு அசைய முடியாமல் இருந்த போதுதான் இந்த இடத்திலே எனக்கு ஒரு ஆலயம் அமைத்து வழிபாடு செய்யுங்கள் என்று அன்றைக்கு கண்ணன் வாக்குரைத்தான். அதனாலேதான் வங்க கடலிலே புரட்டாதி மாதத்திலே வருகிற பூரணையிலே கண்ணன் தீர்த்தமாடுகிறான். அடியவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க தலம் சுதர்சன சக்கரம் என்பது அது ஒரு தனித்துவமானது. தர்மமும் நிலைக்கக்கூடிய வகையிலே கண்ணனுடைய க கையிலே இருக்கிற பாஞ்சசன்னியம் போல இந்த சுதர்சன சக்கரம் தர்மத்தின் அடையாளமாக துலங்குகிறது. அதனாலே வல்லிபுர மாயவன் இன்றைக்கு வங்க கடல் நோக்கி செல்ல போகிறான். வானு என்ற கோபுரமும் அவன் பெரும்புகழை பாடி நிற்க பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் அங்கே இப்போது கூட அங்கே சமுத்திரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கை கூட அவனுக்கு வழிகோலி கொடுக்கும் அல்லவா, கார்முகில் வண்ணன் அல்லவா. இன்று காலையிலே இந்த வல்லிபுர பதியிலே மழை பொழிந்திருக்கிறது. அடியவர்களே, இந்த இடங்களை எல்லாம் கண்ணன் சுத்தப்படுத்தி இருக்கிறான், புண்ணியப்படுத்தி இருக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய அடியவர்களுடைய பெருங்கருணையினாலே தான் இன்றைக்கு வல்லிபுரத்திலே இருந்து அடியார்கள் படையெடுத்து வங்கக்கடல் நோக்கி செல்ல போகிறார்கள். இங்கே அற்புதமாக மூலத்தின் முதல்வன், ஞானத்தின் தலைவனாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல கருணை கணபதி புறப்பட போகிறார். அவரோடு இணைந்து எல்லாம் வல்ல சுதர்சன சக்கரத்தோடு அங்கே மகாலட்சுமியும் சேர்ந்து புறப்பட போகிறார்கள். அதற்கு பின்னர் அங்கே ஆஞ்சநேய சுவாமியும் புறப்பட போகிறார்கள். ஏனைய ஆலயங்கள் போலல்ல, வீறு நடை கொண்டு கற்கோவல தொண்டர்கள் அந்த பெருமானை சுமந்து செல்லுகிற காட்சி எங்கும் பார்க்க முடியாது. அது ஒரு தனித்துவமான காட்சி என்பர்களே, அதை வர்ணித்து சொல்ல முடியாது. வீறு நடையாக சொல்லுவார்கள். அடடா ராவணா விடடா சீதையை, அடடா ராவணா விடடா சீதையை என்றும் கோ கோவர்த்தன மலையை பிடித்து குடையாய் பிடித்த கண்ணா, கண்ணா கோபாலா கண்ணா கோபாலா கோவிந்தா கோபாலா என்ற நாமங்கள் எல்லாம் அங்கே ஒலிக்க அங்கே வீறு நடையாக ஓடுகிற காட்சி எங்கும் பார்க்க முடியாது. சுவாமி புயத்திலே இருக்கிற போது வீறு நடை கொண்டு போவார்கள் அந்த கற்கோவல தொண்டர்கள். இது எங்கும் பார்த்து விட முடியாது. அவ்வளவு ஒரு தனித்துவமான ஒரு தலத்திலே இன்றைக்கு தீர்த்தோற்சவம் இடம்பெறப் போகிறது. அடியார்களே, இது மாத்திரமல்ல, அங்கே வங்க கடலிலே இருக்கிற மீனினம் கூட கண்ணன் வருகிறான், வல்லிபுரத்து மாயவன் வருகிறான் என்று துள்ளி விளையாடுமாம். அந்த காட்சிகளை கூட இந்த காணொளியிலே பார்ப்பீர்கள். கருட பகவான் வானிலே வட்டமிடுவான். சரியாக அங்கே வங்கக்கடலை, கற்கோவல கடலை இந்த கண்ணன் சுதர்சன சக்கரத்து ஆழ்வான் சென்றடைகிற வேளை அங்கே கடலலை தானாக மேலெழுந்து வருகிற காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். இது எங்கும் பார்க்க முடியாது. அது மாத்திரமல்ல, கருட பகவான் வானிலே வட்டமிடுவான். மப்பும் மந்தாரமுமாக வானம் காட்சி கொடுக்கும். அற்புதமாக அடியவர்கள் எல்லாம் சுதர்சன சக்கரம் அங்கே படகிலே தீர்த்தமாடும். அந்த படகு கூட கற்கோவல தொண்டர்களுடைய படகுதான். கற்கோவல தொண்டர்கள் அங்கே திருவுளச்சீட்டு மூலம் குலுக்கல் முறையிலே இரண்டு படகுகள் தெரிவு செய்யப்படும். இது கூட உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எல்லா படகும் அங்கு கண்ணனுடைய சுதர்சனத்தை தாங்க முடியாது. முதலிலே மூன்று நாளைக்கு முன்னம் திருவுளச்சூட்டு குலுக்கி போடுவார்கள். இங்கே நாராயண லட்சுமி மடத்திலே, அங்கே அன்னதான மண்டபத்திலே, அதற்குரிய ஆதி நாராயணனுடைய அன்னதான மண்டபத்திலே செய்து கொள்வார்கள். குலுக்கல் முறையிலே எந்த படகு சவா எந்த படகுக்குரியவர் உரிமையாளருக்கு அந்த படகு திருவுளச்சீட்டு மூலம் கிடைக்கிறதோ அவருடைய படகுதான் அங்கே கண்ணனை சுமந்து செல்லலாம் என்ற ஒரு மரபு இருக்கிறது. அந்த அந்த ஒரு சா அந்த ஒரு பரம் பரம்பரை பரம்பரையாக அந்த ஒரு வழக்காரை கற்கோவல தொண்டர்கள் செய்து வருகிறார்கள். உண்மையிலே அது எல்லாம் தனிச்சிறப்பு. அங்கே கற்கோவல தொண்டர்களினாலே வல்லிபுர மாயவன் கோவில் கூட அந்த கற்கோவல கடற்கரையிலே அமைத்திருக்கிறார்கள். இவ்வளவு ஒரு தனிச்சிறப்பான வல்லிபுர மாயவனுடைய தீர்த்தம் இன்னும் சொற்ப நேரத்திலே அந்த வங்கக்கடலே, அடியவர்களே இதை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். சந்திரோதயத்திலே தான் இன்றைக்கு தீர்த்தோற்சவம் இடம்பெறப் போகிறது. இது எல்லாம் ஒரு தனித்துவமானது. வல்லிபுர மாயவன் வந்தமர்ந்திருக்கிற இடம் அழகான திருக்கோவில். வெண்மன பரப்பிலே வேதனையை தீர்க்க வந்த கண்ணன், எங்களை எங்களுடைய மனங்களை கொள்ளை கொண்ட வந்த கண்ணன் இன்றைக்கு தீர்த்தமாடப் போகிறான்.
அந்த தொண்டர்கள் மட்டும் இந்த படகில் ஏறியிருக்கிறீர்கள். அந்த கடலில் நடந்து பாருகிறீர்கள். இந்த கடலிலேதான் அங்கே மச்சமாக ஒரு மீன் துள்ளி விளையாடியது. அந்த துள்ளி விளையாடிய மீனானது இந்த கடலை நோக்கி வேக நிலையை அமைத்து இந்த மலர்ந்து என்ற பக்தையின் மடியிலே ஒரு மச்சமாக அவதரித்தது. நாராயணா பக்தரை கல்விகளும் பரந்தாவா தங்கு சக்கரம் இந்த கட்டோரம் தொண்டர்கள் உங்களுடைய மூதாதையர்கள் அந்த தொண்டர்கள் இங்கே குறிப்பாக அந்த நியமிக்கப்பட்டவர்களை தவிர ஏனைய எவர்களும் இந்த கடலிலே எந்த தடையையும் செய்யவில்லை. சிறப்பாக அந்த போன்ற பூஜை நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வீர அனுமந்தனும் அந்த பெருமானுக்கும் சிறப்பான பூஜை நிகழ்வுகள் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்தன பெருமக்கள் அதற்குரிய கைங்கரியங்களை எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மெய்யடியார்களே, இந்த கட்டளை மக்கள் நடத்துகின்றனர். எனவே என்ன நினைக்கிறார்கள்? உன்னுடைய சீதா பிராட்டியாலும் ராவணன் காட்டி கொள்கிறார். அந்த காலத்திலே சொல்கிறார்கள், அடடா ராவணா, முதடா சீதைகள், அடடா ராவணா, முதடா சீதைகள். அவர்கள் நாங்கள் ராமசாமி சீதன் தான் என்று அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமுத்திரத்திலே மூழ்கி நீராடச் செய்வார்கள். மூழ்கிக் கொள்வார். அது இன்றைய அந்த உபயத்தில் ஒரு சிறப்பு அம்சமாகும். அத்தகைய சிறப்புமிக்க வரலாற்று பெருமை மிக்க வல்லிபுர ஆழ்வாரது இந்த மாயவனது அந்த புனித தீர்த்த கைங்கரிய நிகழ்வுகள் இங்கே சிறப்பாக பெற்றுக் கொண்டிருக்கின்றன. செடியாக வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நடிகாத வெங்கடவானின் கோவிலின் வாசல். இந்த இடத்துக்குரியது, இந்த மண்ணுக்குரியது, இந்த மகோத்சவத்துக்குரியது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த மகோத்சவ இங்கே சிறப்பாக அமைதியாக நடைபெறுகின்றது. எனக்கு நன்றாக தெரியும், பெருமான் நீராட தொடங்கிவிட்டால் நீங்கள் எல்லாம் பக்தியிலே திளைப்பீர்கள், எல்லாரும் நீங்களும் நீரிலே மூழ்குவீர்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய பக்தியின் நிமித்தமாக சில நெருக்கடிகள் வரும். அது இங்கே வீர அனுமந்தனுக்குரிய இங்கே அர்ச்சகர்கள் சிறப்பாக அந்த கிரியை மேற்கொண்டு அந்த அர்ச்சகரை, அதாவது வீர அனுமந்தனை சுமக்கின்ற அந்த நான்கு தொண்டர்களையும் அழைக்கின்றோம். ஆனால் அவசர அவசரக்கூடாது, பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை இருக்க வேண்டும். அமைதியாக படகிலே நல்லாக உயர்த்துங்கள். ஆனந்தன் ஆனந்தன் அமைதியாக இருக்கட்டும். படகிலே முதல் உயர்த்துங்கள். வீர அனுமந்தனை உயர்த்தி காட்டுங்கள். உங்கள் கைகளால் உயர்த்துங்கள். முதல் உயர்த்தி காட்டி நன்றாக பக்தர்கள் பக்தர்கள் பின்பு அங்கே நீரிலே குளியுங்கள். ஜெய் அனுமந்தா, ஜெய் அனுமந்தா, ஜெய் அனுமந்தா. இதோ புனித தீர்த்தோற்சவம், தீர்த்தோற்சவம் தீர்த்தமாடப்படுகின்றது. பெருமான் கடலிலே நீராடுகின்றார்.
நல்லது பாலன் அல்லார்களே, அங்கே படகிலே தீர்த்தோட்டம் இங்கே நடைபெறவிருக்கிறது. பந்தலுக்குள்ளே அவர்கள் பந்தலுக்குள்ளே சில சிந்தனைகள் நடைபெற இருக்கின்றது. எனவே மெய்யர்களே, பக்தியாக அமைதியாக இருந்து எல்லாம் வல்ல பெருமாள் பக்தியே பிழைத்த அடியவர்கள் தொடர்ந்தும் அமைதி காத்து இந்த வருடம் இந்த மகோத்சவம் பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் பக்தியே சிறப்பாக நிறைவேற்றி வருகின்றது. எம்பெருமானுக்கு இங்கே பந்தலிலே பந்தலில் அமைத்திருக்கின்ற அந்த பந்தலிலே சில கல்யாணிகள் நடைபெற இருக்கின்றன. எங்கள் மெய்யடியார்கள் இந்த நிகழ்வுகளை பங்கு பற்றி எல்லாம் பெருமானுடைய அருள் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்லடியார்களே, எல்லாம் பெருமான் நிர்மூர்த்தமாக சிறப்பாக இந்த தீர்த்தமாடிய இந்த சிறப்பு சண்டை நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. திருச்சி வந்தேன் பொன்னேனி கண்டேன் திகழும் கண்டேன். அன்றே தரவியாய் இந்த கற்பூரம் உண்மை சந்திலே இந்த பௌர்ணமி சந்திர வரையிலே இந்த இரவும் பகலும் சந்திக்கின்ற இந்த மாலை நேரத்தை மாயவனுக்குரிய அந்த கிரியை நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொண்டர்களெல்லாம் மிகவும் சிறப்பாக சிறப்பான கிரியைகளை எல்லாம் நிகழ்த்தி இங்கே கிரியைகள் கிரியை நிகழ்வுகளை இங்கே நடத்தியிருந்தார்கள். அதே சமயம் நைவேத்திய படைகள் உள்ளே தருகின்ற அந்த கிரியை நிகழ்வுகள் நடைபெற்று மிக சிறப்பாக ஒரு நைவேத்தியம் இங்கே படைக்கப்படுவது இந்த யானை, குதிரை, சங்கு, போன்ற இந்த பருவங்களிலே ஆற்றப்பட்ட படைகள் ஆண்டுதோறும் இந்த
சரி, அதெல்லாம் நிக்கணும் நாங்க கட்டணும்.
தீர்த்தமாடிய பெருமாள் நாளே தினம் நல்லூரிலே தீர்த்தமாடுகின்ற திருவிழா நிகழ்வு நடைபெறுகின்றது. வள்ளிய மாயவனுடைய அந்த மகத்தால் மிகவும் சிறந்த
ரெண்டு கையால எப்படி ரெண்டு
அங்கே பாருங்கள், கடந்த ஒளிபரப்பு.
அங்க கடல் பக்கம் தானே.
வயலும் வயலும் வயல் சார்ந்த
வெளிச்சம் இந்த பக்கம்
அந்த மீனை தொண்டர்கள் பெற்றோரும் தொண்டர்கள் கூட்டிச் சென்று அங்கே வள்ளிபுரம் பகுதியிலே அமர்ந்திருக்கிறார். வள்ளிபுரம் அந்த வள்ளிபுரமாயை தரிசிக்க வந்திருக்கிற பக்தர்கள் அந்த மகா சமுத்திர தீர்த்தம் மிகவும் சிறந்தாக இங்கே நடைபெற்று இங்கே ஆஞ்சநேயருக்கு பூஜைகள், இங்கே எம்பெருமானுக்கு பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இவர் கடற்கரையாலே கொண்டு ஏத்துறார். இது எடு.
இங்கே வள்ளிபுரம் பள்ளியிலே என்றுமே இல்லாத பல்லாயிரக்கணக்கான மக்கள் மக்களின் மடியிலே இங்கே உயர் சிறந்த கருத்து வைத்த கற்கோவளம் கடலிலே மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அங்கே பாருங்கள், பாருங்கள். ஆஞ்சநேயர் அங்கே கடலிலே அங்கே நின்று மிகவும் சிறந்த தீர்த்தத்தை கண்டுகளித்து பக்தாதிகாரிகள் கண்டுகளிக்கிறீர்கள்.
கொடி கொடு.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே மிகவும் சிறப்பாக இந்த கற்கோவளம் கடலிலே மிகவும் சிறப்பாக இங்கே ஆடி இங்கே எம்பெருமான் ஆஞ்சநேயருக்கு பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வங்க வங்க கடல் தனிலே அவதரித்து ஒளி நாட்டின் மடியிலே மீனாக கடந்து வள்ளிபுரம் கருணமிலே சக்கரமாக மாறிய சக்கரத்தாழ்வாருடைய பதினாறாம் வந்தால் இன்றைய சடக்குலா தீர்த்தம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நல்ல மண்ணு இருக்கின்றதோ அங்குதான் நான் மந்த அவதாரம் சொல்வேன் என்று வள்ளிநாட்டின் மடியிலே மீனாக தவழ்ந்த இந்த கற்கோவளம் இந்த மண்ணிலே ஆண்டு மறுமுறை குறை என்பதுதான் நான் அவரில் இடத்திலே வந்து வந்து மக்களுடைய குறைகளை தெரிவித்து எல்லாம் வல்லுநமாயவன் சுகமானே பார்த்ததற்கு சொன்ன கண்ணன் வசிப்பவர் தீர்வளிக்க அவதி தருகின்றான்.
கேட்கக்கூடாது.
மலை போல் கவலவன் சந்திரன் கைவரிசையை காட்டுவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார் போட் எல்லாம் ஓடுது. நல்லா உப்பு தண்ணியெல்லாம் அடிக்குது.
திருடர்களின் கைவரிசைக்கு ஆயத்தமாகாது நீங்களே உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் பக்தர்களே, ஆசிரியர் சந்திரகுமாரிடம் இருக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணா.
என்னுடைய நண்பர்கள் தேடிய வண்ணம் உள்ளார்கள். புத்தூர் மேற்கை சேர்ந்த சாணி அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கே வருவதற்கு நண்பர்களை இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். இதை மிக விரைவாக மேற்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். நெல்லியடியை சேர்ந்த இளமுருகன் இளசு என்பவரை.
வரம் அளிப்பார்.